வணக்கம். நாம இந்த பதிவுல ஆடி அமாவாசையின் சிறப்புகள் என்ன, ஏன் அமாவாசை வழிபாடு செய்யணும், amavasai vratham கடைபிடிக்கும் முறை, யார் அமாவாசை விரதம் இருக்கணும், ஆண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, அமாவாசை விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யணும், அமாவாசை வழிபாடு செஞ்சா கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இந்த 4 காய்களை சமைச்சா 1008 காய்கறிகளுக்கு சமம். அமாவாசை அன்னைக்கு சமைக்க வேண்டிய காய்கறிகள், சமைக்க கூடாத காய்கறிகள் எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. முதல்ல ஆடி அமாவாசை எப்ப வருதுன்னு பார்க்கலாம். இந்த வருஷம் 2025 ஆடி 8ஆம் நாள் ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை 3:06 தொடங்கி வெள்ளிக்கிழமை அதிகாலை 1:48 முடியுது. அப்போ 24ஆம் தேதி நமக்கு முழுமையா அமாவாசை திதி இருக்குது. முதலாவதா இறந்த பெற்றோர் மற்றும் முன்னோர்களுக்காக செய்யப்படும் திதிகள் ஒருவருடைய தலையாய கடமை. எந்த லாபத்தையும் எதிர்பார்த்து செய்யறது கிடையாது. வருஷத்துல எத்தனையோ அமாவாசை வந்தாலும் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசையை தவறவிடக்கூடாது. ஆடி மாத பிறப்ப தட்சிணாயன புண்ணிய காலத்தின் தொடக்கம்னு சொல்லுவாங்க. பித்திருக்காரகனான சூரிய பகவான் மாத்திருக்காரகனான சந்திரனின் வீட்டில சஞ்சரிக்கும் காலம். அதனால இந்த மாதத்துல வர்ற ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்தது. இந்த நாள்ல முன்னோருக்கு பசியும் தாகமும் அதிகமாகுங்கிறது ஐதீகம். ஆடியிலிருந்து மார்கழி முடிய உள்ள காலம் தேவர்களுக்கு இரவு காலம். இந்த நேரத்துல அவங்க ஓய்வு எடுப்பாங்க. அதனால நம் முன்னோர்கள் நமக்கு காவலா நம் உலகத்துக்கு வர்றாங்கிறது ஐதீகம். அதனால அவங்கள வரவேற்கும் விதமா ஆடி அமாவாசை அன்னைக்கு வழிபடணும்னு சாஸ்திரங்கள் வலியுறுத்தி சொல்லுது. நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் நாள் ஆடி அமாவாசை. நம் முன்னோர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாள் புரட்டாசி அமாவாசை. அதனால அந்த அமாவாசை அன்னைக்கும் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். பித்ருலோகத்துல இருந்து வந்த நம் முன்னோர்கள் திரும்பவும் பித்ருலோகத்துக்கு புறப்படும் நாள் தை அமாவாசை. அன்னைக்கும் வழி அனுப்பும் விதமா தர்ப்பணம் கொடுக்கணும். அதனாலதான் இந்த 3 அமாவாசை தினங்கள்ல நாம கண்டிப்பா நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த நாள்ல நமக்கு முன் வாழ்ந்து மறைந்து முக்தி பெற்ற நம் முன்னோர்களை நினைச்சு வழிபடணும். இப்படி வழிபடுவதால நிறைவேறாத ஆசைகள் சாபங்களோட பித்ருலோகத்துல இருக்க நம் முன்னோர்களுக்கு சாந்தி கிடைக்கும். ஒருவேளை நம் முன்னோர்கள் வேற பிறவி எடுத்திருந்தா அவங்க அந்த பிறவியிலையும் நற்கதியை அடையணும்னு வேண்டிக்க கூடிய சிறப்பான நாள் தான் ஆடி அமாவாசை. இந்த நாள்ல முன்னோர்களுக்காக நம்ம செய்யற வழிபாடு, தான தர்மங்கள், தர்ப்பணங்கள் தலைமுறை தலைமுறையாக நம்ம கிட்ட இருக்க பாவங்கள் சாபங்கள் எல்லாத்தையும் போக்கும். இந்த நாள்ல நம் முன்னோரை எப்படி வழிபடணும்னு பார்க்கலாம். அமாவாசை விரதம் இருக்கிறவங்க காலையில எழுந்ததுல இருந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது. முதல் வேலையா குளிச்சுட்டு சூரியன் உதயமான பின்னாடி எள்ளுந்தண்ணி இறைக்கணும். முடிஞ்சவங்க ஆத்துலயோ கடல்லயோ கோவில்கள்ல இருக்க படித்துறையோட இருக்க குளங்கள்ல கொடுக்கலாம். வீட்டுல தர்ப்பணம் கொடுக்கறவங்க கீழே ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கையில கொஞ்சம் எல்ல வச்சு நம் முன்னோர்கள் எல்லாத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு சூரிய பகவான வேண்டி கிழக்கு பார்த்து நின்னு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவுல தண்ணி ஊத்தும் போது காசி காசி காசின்னு சொல்லி அந்த பாத்திரத்துல விழுகிற மாதிரி செய்யணும். இது மாதிரி 3 தடவை செய்யணும். அவ்வளவுதான். தர்ப்பணம் கொடுத்ததோட விடக்கூடாது. வீட்டுக்கு வந்து முன்னோர்களுக்கு பிடித்தமான சைவ உணவுகளை எச்சிப்படாம சமைச்சு அப்பளம், வடை, பாயாசம் செஞ்சு தலைவாழை இலை போட்டு படையல் போடணும். முதல் நாளே வீட்டை சுத்தப்படுத்தி சாமி கும்பிடுற இடத்த ரெடி பண்ணி வச்சுக்கணும். அந்த இடத்துல முன்னோர்களோட போட்டோவை தெற்கு பார்த்து வச்சு அகல் விளக்குல தீபம் ஏத்தணும். துளசி மாலை போட்டு சாம்பிராணி போட்டு நம் முன்னோர்களை மனதார வணங்கணும். சாமி கும்பிடும் போது குடும்பத்தில் இருக்க எல்லாருமே குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒண்ணு சேர்ந்து நம் முன்னோர்களை வழிபடுறது நல்ல பலனை தரும். இலை போடும்போது ராகு காலம் யமகண்டம் இல்லாம நல்ல நேரமா பார்த்து இலை போட்டு படையல் போட்டு நம் முன்னோரை மனதார வழிபடணும். இப்படி செய்யறதுனால முன்னோர்களின் ஆசி கிடைக்கிறதோட வீட்டுல தீய சக்தி இருந்தா அது விலகி போயிரும். வீட்டுல இருக்கவங்க சௌபாக்கியங்களோட வாழ்வாங்க. நம்ம எதிர்காலம் சிறக்கவும் நம் சந்ததியினர் சிறப்போட வாழவும் நம் முன்னோர்களின் ஆசியும் அருளும் ரொம்ப அவசியம். நம் முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைச்சாதான் நம்ம குலதெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் நமக்கு கிடைச்சாதான் மற்ற இஷ்ட தெய்வங்களோட அருள் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள், புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கிறது, நோய் போன்ற இடர்பாடுகளுக்கு ஆளாகிறது, இதெல்லாமே பித்திருக்களாகிய நம் முன்னோர முறைப்படி வழிபடாததும் ஒரு காரணம்னு சாஸ்திரத்துல சொல்லி இருக்காங்க. அதனால வாழ்க்கையில நம்ம துன்பங்கள் நீங்க அமாவாசை நாட்கள்ல முன்னோர வழிபடுறது அவசியம். அமாவாசை விரதத்துக்கு சமைக்கிற பெண் வெறும் வயிறோட சமைக்க கூடாது. நல்லா சாப்பிட்டுட்டு சமைக்கணும். ஏன்னா சுமங்கலி பெண்கள் முன்னோர்களுக்கு படையல் போட சமைக்கும் போது பட்டினியா இருக்கக்கூடாது. மாலை நேரத்துல விநாயகர் கோயிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் 6 மணிக்கு மேல ஏத்தணும். அப்பதான் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும். இப்ப யார் அமாவாசை விரதம் இருக்கணும், ஆண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். நம்மள இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த நம் முன்னோர்களை மறக்காம வருஷத்துல ஒரு நாளாவது வழிபடணும் இல்லையா? அந்த நாள் தான் ஆடி அமாவாசை. நம் முன்னோர்கள் இறந்தப்ப நாள், நட்சத்திரம், திதி இதெல்லாம் நமக்கு தெரியாது. மறந்தவங்க தெரிஞ்சவங்க அத்தனை பேருக்கும் சேர்த்து தர்ப்பணம் கொடுக்கறது தான் ஆடி அமாவாசை.
ஒருத்தருக்கு அப்பா இல்லைன்னா மகன் தர்ப்பணம் கொடுக்கணும். அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லைனாலும் மகன் தர்ப்பணம் கொடுக்கணும். இப்ப அப்பா இருக்காரு, அம்மா இல்லைன்னா அப்பா தான் தர்ப்பணம் கொடுக்கணும். மகன் அம்மாவுக்கு தர்ப்பணம் கொடுக்க கூடாது. ஏன்னா நம்ம செய்யறது பிதுர் தர்ப்பணம் தானே. பிதுர்னா அப்பா. அப்பா உயிரோட இருக்கும்போது மகன் தர்ப்பணம் கொடுக்க கூடாது. இப்ப ஒரு அப்பாவுக்கு குழந்தை இறந்து போச்சுன்னா அந்த குழந்தைக்கு அப்பா தர்ப்பணம் கொடுக்கணும். ஆணுக்கு மனைவி இறந்துட்டாங்கன்னா கணவன் மனைவிக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். மனைவி இருக்காங்க, கணவன் இறந்துட்டா மனைவி கணவனுக்காக விரதம் இருக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும். ஒரு வீட்டுல 2-3 பேர் அண்ணன் தம்பி இருப்பாங்க. ஒருத்தவங்க கொடுத்தா போதுமானா அந்த 3 பேருமே தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுக்கறவங்க 3 வேளையும் சாப்பிடலாமா, விரதம் இருக்கணுமான்னா தர்ப்பணம் கொடுக்கற வரைக்குமாவது விரதமா இருக்கணும். இரவு சாப்பிடும் போது ஒரு கை பிடியாவது சாப்பாடு சாப்பிடணும். இப்ப பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு பாக்கலாம். ஒருத்தவங்களுக்கு வாரிசு இல்ல, பெண் பிள்ளைகள் மட்டும் இருந்தா பெற்றோர் இறந்தப்பவே காரியங்கள் செய்யறாங்க இல்லையா, அப்பவும் ஒரு வருஷம் முடிஞ்சு திவசம் கொடுக்கும் போதும் இனி அவங்க அடுத்த பிரிவு எடுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான கடன்களை செஞ்சிருவாங்க. அப்பவே எல்லா கடனையும் முடிச்சிருவாங்க. கல்யாணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ பெற்றோருக்காக பெண்கள் விரதம் இருந்து எள்ளுந்தண்ணி இறைச்சு பிண்டம் வைக்க கூடாதுன்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. பெண்கள் அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போய் பெற்றோருக்காக சாமி கும்பிடலாம், விளக்கேத்தலாம். கோவில் வாசல்ல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு பொட்டலம், தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவு சமைச்சு படையல் போட்டு சாமி கும்பிடலாம். இதுவே போதுமானது. யார் யாருக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும்னு பார்க்கலாம். மறைந்த தகப்பனார், தாத்தா, கொள்ளு தாத்தா, அம்மா, பாட்டி, கொள்ளுப்பாட்டி, அம்மாவின் கோத்திரம் அவங்க பரம்பரை, அப்பாவின் கோத்திரம் அவங்க பரம்பரைன்னு 12 பேருக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அதே போல யாரும் இல்லாத அனாதையா இறந்தவங்களுக்கும் தர்ப்பணம் செய்யறது ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம்? வயதானவங்க, நோயாளிகள், இந்த விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க அன்னதானம், வஸ்திர தானம் செய்யலாம். வீட்டுல எச்சிப்படாம சமைச்சு படையல் போட்டு சாமி கும்பிடலாம். காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாம், அதுவே போதும். பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யற புரோகிதருக்கு என்னென்ன தானம் பண்ணலாம்னு பார்க்கலாம். பச்சரிசி, பைத்தம்பருப்பு, வெல்லம், வாழைக்காய், வெற்றிலைப்பாக்கு தட்சணை கொடுக்கணும். முடிஞ்சவங்க அவங்களுக்கு வஸ்திரம் வாங்கி தந்து அவங்கள நமஸ்காரம் பண்ணணும். அவங்கள திருப்திப்படுத்தினா நம் பித்திருக்கள் மகிழ்ச்சி அடைவாங்கன்னு சாஸ்திரம் சொல்லுது. அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய சிறப்பான விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம். அமாவாசை அன்னைக்கு பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், கோதுமை தவிடு, ஊற வச்ச பச்சரிசியில வெல்லம் கலந்து கொடுத்தா தோஷம் பாவங்கள் எல்லாமே விலகி போயிரும். தெருவுல அலையிற நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடலாம். அமாவாசை அன்னைக்கு இறந்த பெற்றோர்களை நினைச்சு எள்ளும் தண்ணீரும் கால்படாத இடத்துல இறைச்சா முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும். நம்மளோட துன்பங்கள் எல்லாமே விலகி போயிரும். காகத்துக்கு சாப்பாடு வச்சு நம்ம சாப்பிடும் போது பித்திருக்களின் மனம் சாந்தி அடைவதால சந்ததிகளோட வாழ்வு சிறப்பா இருக்கும். அமாவாசை தினத்துல குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு நல்ல பலன் தரும். முடிஞ்சா ஏழைகளுக்கு உணவு, உடை தானமா கொடுக்கலாம். அமாவாசை அன்னைக்கு வீடு, பூஜை அறை, சமையலறை இதெல்லாம் சுத்தம் செய்யக்கூடாது. காலையில வாசல்ல கோலம் போடக்கூடாது. முன்னோர் வழிபாடு முடிகிற வரைக்கும் வீட்டுல விளக்கேத்தி தெய்வ வழிபாடு செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிடக்கூடாது. திதி, சிராத்த, தர்ப்பண காலங்கள்ல பூண்டு, வெங்காயம், தக்காளி இதை சேர்க்கக்கூடாது. நகம் வெட்டுறது, முக சவரம் செய்யக்கூடாது. அதனால சின்ன காயம் ஏற்பட்டா அதோட வீரியம் அதிகமா இருக்கும். அமாவாசை அன்னைக்கு பதட்டம், கோபம் வந்தா முடிஞ்ச அளவுக்கு மௌனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்க ராகு காலம், யமகண்டம் பார்க்க தேவையில்லை. தர்ப்பணம் கொடுத்துட்டு முன்னோர்களுக்கு சமைக்கும் போது பூண்டு, வெங்காயம் சேர்க்கக்கூடாது. அமாவாசை வரும் நாட்கள்ல நமது உடல்ல சில மாற்றங்கள் ஏற்படும். ஜீரண மண்டலம், மூளை, நீர்ச்சத்து இதெல்லாம் பாதிப்புக்கு உள்ளாகும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனாலதான் அந்த நாட்களை விரத நாட்களா நம் முன்னோர்கள் மாத்திட்டாங்க. அதை சரி செய்யும் காய்கறிகள் பாகற்காய், புடலங்காய், கொத்தவரங்காய், அவரக்காய், வாழைப்பூ, வாழைக்காய், வாழைத்தண்டு, வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, மிளகு, கறிவேப்பிள்ளை, பிரண்டை, பலாக்காய், கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, சேனைக்கிழங்கு, வெல்லம், பயத்தம்பருப்பு, கோதுமை, உளுந்து சேர்த்துக்கணுங்கிற நியதிய காலம் காலமா கடைபிடிச்சு வர்றாங்க. இந்த காய்கறிகள்ல எந்த 4 காய் மட்டும் 1008 காய்கறிகளுக்கு சமம்னு பார்க்கலாம். காரவள்ளி சதம் புரோக்தம், வஜ்ரவல்லி சத்திரயம் பனச, சட்சதம் புரோக்தம் சிராக்கத்த காலே விதியதேன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதாவது காரவள்ளின்னா பாகக்காய் 100 காய்கறிகளுக்கும், வஜ்ரவள்ளின்னா பிரண்டை 300 காய்கறிகளுக்கும், பனசம்னா பலாக்காய் 600 காய்கறிகளுக்கும், வாழைக்காய் 8 வச்சா 1008 காய்கறிகள் சமைச்சதுக்கு சமம்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டதால உயர்வான இந்த 4 காய்கறிகள் மட்டும் அமாவாசை சமையல்ல முக்கிய இடம் பிடிக்குது. அமாவாசைக்கு சமைக்க கூடாத காய்கறிகளை பார்க்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், சுரைக்காய், சௌசௌ, கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், காலிஃபிளவர், ப்ரக்கோலி, முள்ளங்கி, பீட்ரூட், உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூண்டு, தக்காளி, கொத்தமல்லி, வெண்டைக்காய் இதெல்லாம் சமைக்க கூடாதுன்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. பிதிர்கடன் செய்யலைனா ஏற்படும் பாதிப்புகள் என்னன்னு பார்க்கலாம். பல இன்னல்களுக்கு ஆளாவாங்க. குழந்தையின்மை, குடும்ப தகராறு, ஆரோக்கிய குறைபாடு, ஊனமுற்ற குழந்தைகள், நோய் பாதிப்புகள், மன அழுத்தம், தற்கொலை இது போல வாழ்க்கையில எதிர்கொள்வாங்கன்னு சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஆடி அமாவாசையில முன்னோர்களை வணங்கி அவங்களுக்கு புண்ணியங்களை கொடுத்து நாமளும் புண்ணியங்களை பெறுவோம். நம் சந்ததியினருக்கும் புண்ணியங்களை சேர்த்து கொடுப்போம். நாம நம் முன்னோர்களை அன்போட நினைக்கையில முன்னோர்களின் ஆத்மாக்கள் நம்மை மனமுவந்து வாழ்த்தி ஆனந்தப்படும். பித்திருக்களை அமாவாசை அன்னைக்கு மனதார நினைச்சு வழிபட்டு வாழ்க்கையின் பயனை அடையலாம். உங்களுக்கு ஏதாவது இந்த பதிவுல சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க, பதில் சொல்ல தயாரா இருக்கேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி.